Hello guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குயிக்காக ஒரு 10 மினிட்ஸ் டு 13 மினிட்ஸில் செய்கிற மாதிரி ஒரு சோம்பேறி சிக்கன் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு இந்த மாதிரி நல்லா கழுவி வச்ச சிக்கன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 10 to 15 minutes நல்லா ஊற வைக்கணும். இப்போ நல்லா சிக்கன் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து நீட்ட நீட்டமாக வந்து ஆனியன் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸ் நான் ஊற வச்சு எடுத்தேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு சிக்கன் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுக்கனாலும் கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா நல்லா தண்ணிலாம் வற்றி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா என்னோடய ஸ்டைலில் ஒரு டேஸ்டியான சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. குயிக்காக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக எல்லாம் தண்ணியெல்லாம் வற்றி அப்புறமா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லியில் தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான அட்டகாசமான சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், மஸ்ட் ட்ரை. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.